Welcome to Ritham's designer. நம்ம இன்றைக்கி வந்து புதன்கிழமை வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி பார்க்குறோன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இன்றைக்கி வந்து லேசி டேசி ஸ்டிச்சு வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நேற்று வந்து டெய்லரிங் கிளாஸில் ஒரு கர்ச்சீஃப் தைச்சி காட்டினேன். அதுலேயே எம்ப்ராய்டரி எப்படி போடுறேன்ட்டு இன்றைக்கி காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கிறவங்க கற்றுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நான் ஒரு ஃப்ளார் வரைஞ்சிருக்கேன். ஒரு குட்டி ஃப்ளார் நான் ஹேண்ட்லேயே தான் வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு வந்து இதை எப்படி ட்ரைஸ் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் இன்னொரு கிளாஸில், அடுத்த வார கிளாஸில் காட்டுறேன். அடுத்து ப்ளவுஸில் எப்படி போடுறது, எப்படி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ்லையும் கூட போடலாம், எப்படி போடுறதுன்றதையும் நான் காட்டுறேன். இப்போ வந்து இந்த ஃப்ரேமில் ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணிவிட்டு இது வந்து லேசி டேசி ஸ்டிச்சு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக வந்துடும், சீக்கிரமே முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிள் ஸ்டிச்சாக தான் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேறு எதுவும் ஸ்டிச்சஸ் சொல்லணுன்னாலும் சொல்லுங்கள், நான் அது மாதிரி வேறு ஸ்டிச்சும் சொல்லித்தர்றேன். கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணணுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லா கிளாஸஸும் பிகினர் வந்து ஒன்றுமே தெரியாதவங்க பிகினர் வந்து எப்படி நமக்கு டெய்லரிங் கிளாஸோ ஆரி ஒர்க்கோ எம்ப்ராய்டிங்கோ எதுவும் கற்றுக்கிறது பிகினர் கூட கற்றுக்கலாம். அது மாதிரி தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு லேசி டேசின்னு சொல்லுவோம் இந்த ஸ்டிச்சை. இதுவும் நம்ம வந்து நீங்கள் செயின் ஸ்டிச்சு போட்டது மாதிரியே தாங்க வரும். செயின் ஸ்டிச் போட்ட மாதிரியே தான் வரும். இங்கே வந்து இந்த த்ரெட்டில் நம்ம முடிச்சு போட்டுடணும். போட்டுட்டு அடியிலேருந்து குத்தி கொண்டு வந்துடுறோங்களா, அடியிலேருந்து ஊசியில் குத்தி கொண்டு வந்துடுறோம். இப்போ இப்படி வச்சுட்டுங்க அந்த பெட்டலுக்கு நடுவில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அந்த பெட்டலில் வந்து இந்த மாதிரி ஒரு செயின் ஸ்டிச் மாதிரி தாங்க இப்படி வந்துடும். இதுக்கு பேர் தான் லேசி டேசி. எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த இடத்துலையே நம்ம குத்திடணும். குத்திட்டோன்னா நமக்கு ஸ்டிச்சு வந்து விலகாமல் அப்படியே இருக்கும். இதுக்கு பேர் லேசி டேசி. சீக்கிரம் முடிக்கணுன்றக்காக நம்ம சிம்பிள் ஸ்டிச்சஸ்னால் இதெல்லாம் வருங்க. உங்களுக்கு சிம்பிள் ஸ்டிச்சஸ் தான் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன். ஒவ்வொரு பெட்டலுக்கும் போட்டுட்டு அப்புறம் நான் ரவுண்டுக்கு போடுறது வந்து நான் சொல்கிறேன். நடுவில் போடுறதையும் பாருங்கள். இப்படி எடுத்துட்டு எடுத்த இடத்துலையே நம்ம வந்து ஸ்டிச்சஸ் ஆரம்பிக்கணும். போட்டுட்டு நம்ம ஸ்டெம்புக்கு வந்து ஸ்டெம்பு ஸ்டிச்சு போட்டு அதுக்கு மேலே நம்ம இதே லேசி டேசி தான் ஒரு லீஃப் லீஃபாக கொடுக்க போகிறோம். நான் ஒவ்வொரு பெட்டல் மட்டும்தான் போடுறேன். சென்டரில் அப்புறம் போடுறது சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் உங்கள் கர்ச்சீஃப்லையோ இல்லை உங்கள் குழந்தைங்க ட்ரெஸ்லேயோ அழகாக போட்டுக்கலாம். நீங்கள் ப்ளவுஸில் கூட ரெண்டு கையிலையும் பேக்குலையும் கூட இது போட்டுக்கலாங்க. சீக்கிரமே முடிச்சிடலாம், ரொம்ப டைம் எடுக்காது இந்த ஸ்டிச்சு.
நம்ம எந்த பெட்டல் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை போட்டுக்கலாம். இப்படி எல்லா பெட்டல்லையும் போடணுங்க. நான் எல்லா பெட்டல்லையும் போட்டுட்டு உங்களுக்கு மறுபடி காட்டுறேன். சென்டரில் எப்படி போடணுன்றதையும் காட்டுறேன். இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிடணுங்க ஃபுல்லாக. நான் வந்து இந்த மாதிரி த்ரெட்டை வந்து ஒரு த்ரெட்டை வந்து லாங்காகவும் ஒரு த்ரெட்டை ஷார்ட்டாகவும் விட்டு உங்களுக்கு முடிச்சு போட சொல்லியிருக்கேன். அப்படி போட்டால் தான் உங்களுக்கு வந்து சிக்கல் விழுகாமல் இருக்கும். நான் எல்லா பெட்டலையும் போட்டுட்டு உங்களுக்கு திரும்ப காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு 3 ஃப்ளவர் போட்டிருக்கேன். லேசி டேசி ஸ்டிச்சே தான். இப்போ வந்து நடுவில் மகரந்தம் போட போகிறேன். இந்த எல்லோ கலர் இங்கே போட்ட மாதிரி இந்த ரெண்டுலேயும் நம்ம மகரந்தம் வந்து எல்லோ கலரில் போட்டுட்டு இந்த ரெண்டு சின்ன ஃப்ளவரும் வேறு கலரில் போட போகிறேன். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக இப்படி இந்த ஸ்டிச்சில் ஃபுல்லாக எல்லோ கலரில் போட்டுடணும், ஃபில் பண்ணிடணும். இதில் ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லோ கலரில் போட்டு, இதுக்கு பேர் அடைப்பு தையல்னு சொல்லுவோம். ஃபில்லிங் ஸ்டிச்சுங்க. ஃபுல்லாக ஃபில் பண்ணிடணும். இந்த மாதிரி ஃபில் பண்ணிடணும். இங்கேருந்து அங்கே இப்போ நான் இது ஃபுல்லாக நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் ஒரு இதில் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். ஃபுல்லாக ஃபில் பண்ணி ஸ்டிச் போட்டுருணுங்க சென்டரில். அப்போ நமக்கு வந்து இது அந்த ஃப்ளவர் நல்லா கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம ஸ்டெம்புக்கு வந்து காம்பு தையல் போட்டுட்டு அதில் வந்து லேசி டேசி நம்ம வந்து லீஃபுக்கு வந்து லேசி டேசி கொடுப்போம். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கர்ச்சீஃப்லேயோ இல்லை ஒரு ட்ரெஸ்ஸுலேயோ நீங்கள் போடுறதுக்கு அழகாக இருக்கும்.
இதுக்கு பேர் ஃபில்லிங் ஸ்டிச்சு. ஃபுல்லாக ஃபில் பண்ணணும். மகரந்தத்துக்கு போடுறதுக்கு நிறையா ஸ்டிச் இருக்குங்க. அதில் இது வந்து நல்லாயிருக்கும். இப்படி நீங்கள் போட்டு பாருங்கள். நீங்களாவே உங்கள் ட்ரெஸ்ஸில் உங்கள் கையில் கூட சின்ன ஃப்ளவர் வரைஞ்சிட்டு, இல்லை நான் வந்து அடுத்த கிளாஸில் ட்ரைஸ் வச்சு எப்படி நீங்கள் டிசைன் பிக்சரை நீங்கள் ட்ரைஸ் பண்ணுறதுன்றது சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வரைஞ்சி இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த ரெண்டு ஃப்ளவர் முடிச்சுட்டு ஸ்டெம்பு போடும்போது காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ஃப்ளவர்லாம் போட்டாச்சு. இப்போ ஸ்டெம்பு ஸ்டிச்சும் போட்டாச்சு. ஸ்டெம்பு ஸ்டிச்சு போட்டுட்டு நம்ம லேசி டேசி அதிலே லீஃப் மாதிரி போட்டாச்சு. இப்போ இந்த ஃப்ளவரில் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ போடுறேன் பாருங்கள். ஸ்டெம்பு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் போன வீடியோவில் பார்க்காதவங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போன வீடியோவை போய் பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டெம்பு ஸ்டிச்சு நான் சொல்லியிருப்பேன். ஈஸி தாங்க, இது எல்லாமே ஈஸி. கொஞ்ச நேரத்துலேயே போட்டுடலாங்க. நீங்கள் உங்களோட குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸோ இல்லை உங்களோட ப்ளவுஸில் கூட ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி டிசைன் போட்டுக்கலாம். இதுக்கு பேர் ஸ்டெம்பு ஸ்டிச்சு, காம்பு தையல்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே நான் இந்த ஸ்டிச்சு ஃபஸ்ட்டு நாளே சொல்லியிருக்கேன். இது காம்பு தையல் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளார் போடுறதுக்கு, லீஃபு, அதை ஸ்டெம்பு போடுற எல்லா ஸ்டெம்புகளுக்கும் இதுதான் வரும். அதனால தான் இந்த ரெண்டு ஸ்டிச்சை நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன். இன்றைக்கி நம்ம கை எம்ப்ராய்டிங் கிளாஸ் பார்த்துட்ருக்கோம். நாளைக்கு மிஷின் எம்ப்ராய்டிங் கிளாஸு. நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். நாளைக்கு ரெண்டாவது கிளாஸ் போகுது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டெம்பை போட்டு முடிச்சுட்டு இப்படி தாங்க ஸ்டெம்பு ஸ்டிச்சு போடணும். இங்கே பாருங்கள், இப்படி வரணும். இப்படி காம்பு தையல்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து இப்படி ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக நூல் கிளாத்தில் எடுத்துட்டு அப்புறமா நம்ம வந்து பாதியிலேருந்து பாதியிலேருந்து குத்தணுங்க. அதுக்கு பேர் தான் ஸ்டெம்பு ஸ்டிச்சு. பாருங்கள், இங்கே குத்துறேன். இங்கே பாதியில் இந்த இடத்துல எடுக்கணும். இங்கே குத்தணும், இந்த இடத்துல எடுக்கணும். ஒவ்வொரு ஸ்டிச்சும் அந்த மாதிரி தான். அதுக்கு பேர் தான் ஸ்டெம்பு ஸ்டிச்சு. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது இந்த மாதிரி முடிச்சிட்டுங்க. இங்கே நமக்கு வந்து இங்கே முடிக்கணும். அடுத்தது இங்கே குத்திட்டு நான் நேற்று சொன்ன கர்ச்சீஃபில் தான் நான் இப்போ ஃப்ளவர் போட்டுட்ருக்கேன். பாருங்கள், இந்த இடத்துல குத்தணும். அடுத்தது இப்போ இங்கேருந்து நம்ம லீஃபு போடலாம். இங்கே குத்திட்டு இந்த ஃப்ளவர் எல்லாமே லேசி டேசியில் தாங்க வருது. இங்கே குத்தி கொஞ்சமாக எடுத்துட்டு ஒரு செயின் ஸ்டிச் மாதிரி வரும். இதுக்கு பேர் லேசி டேசி. இப்படி வச்சுட்டு நம்ம இந்த இடத்துல திரும்ப உள்ளே குத்திடணும். அப்போ அந்த ஸ்டிச்சு வந்து அப்படியே நிற்கும். திரும்ப இந்த இடத்துல எடுங்க. எடுத்துட்டு இப்படி ஒரு லீஃப் மாதிரி இப்படி ஊசியை சுற்றி வரணும். நூல் பாருங்க, சுற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக சின்ன சின்னதாக இழுத்து விட்டிங்கன்னா லீஃப் மாதிரி வந்துடும். அடுத்தது அடுத்த லீஃபு போடுற இடத்துல இந்த மாதிரி குத்திட்டு இங்கேருந்து நமக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோக்கு எடுத்துட்டு இந்த மாதிரிங்க பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள். நான் வந்து இப்போது முடிக்க போகிறேன். அடுத்தது இங்கே பாருங்கள், நூல் சுற்றி வரணும். இங்கே ஆரம்பித்து குத்துன இடத்துலையேமும் நம்ம ஒரு சின்ன இது எடுத்துட்டு ஒரு போர்ஷன் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு லீஃப் திரும்ப அதே இடத்துலையே நம்ம ஊசியை உள்பக்கமாக குத்திட்டோம்னா ஒரு லீஃப் ரெடி. இப்போது இந்த இடத்துல ஸ்டெம்பும் இந்த இடத்துல ஸ்டெம்பும் போட்டுட்டு அதே மாதிரி நான் லீஃப் வைக்கிறேன். ஃப்ளவர் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த லீஃப் எல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. நம்ம நேற்று வந்து டெய்லரிங் கிளாஸில் நான் ஒரு கர்ச்சீஃப் தைச்சி காட்டினேன் இல்லைங்களா, அந்த இதுக்கு தான் நம்ம இப்போ இந்த ஃப்ளவர் போட்டிருக்கோம். இது நம்ம வெளியில் கொண்டு போகும்போது நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் ப்ளவுஸுக்கும் போடலாம். இப்போ ரெண்டு கைக்கு ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளவர் போட்டுட்டு பேக்கில் ஒரு ஃப்ளவர் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டிச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சுங்க.
இது லேசி டேசின்னு சொல்லிட்டு ஃபுல்லுமே ஸ்டெம்பும் லேசி டேசி தான் வந்திருக்கு. இது ரொம்ப சிம்பிளான ஸ்டிச்சு தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து இப்போது டெய்லரிங் இன்ஸ்டியூட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளாஸ் போட்டுட்ருக்கோம். பார்க்காதவங்க நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட் நாள்லேருந்து பார்க்கலாம். பிகினர், ஒன்றுமே தெரியாத பிகினருக்கு வந்து நம்ம ஸ்டெப்பு ஸ்டெப்பாக சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்கோம் நாங்கள் நினைக்கிறோங்க. எப்படி சொல்லி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.